வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் விஷயம் ஆதார் கார்டையும் வாக்காளர் அட்டையையும் எப்படி இணைப்பது என்பதுதான். நம்மால் எல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இது. முதலில் இதை ஏன் இணைக்கணும்? ஆதார் கார்டும் வாக்காளர் அட்டையும் இரண்டும் நம்மை இந்திய குடிமகனாக காட்டும் மிக முக்கிய ஆவணங்கள். ஆதார் பள்ளியில் சேர்க்கை, வங்கி கணக்கு, உதவித்தொகை என பல சேவைகளுக்கு தேவையானது. வாக்காளர் அட்டை தேர்தலில் வாக்களிக்க உதவும். ஆனா சில பேர் ஒரே நபருக்கே இரண்டு வாக்காளர் அட்டைகள் வைத்திருப்பது போல மோசடி செய்கிறார்கள். அதை தடுக்கவே ஆதார் அட்டையுடன் வாக்காளர் அட்டையை இணைக்க சொல்றாங்க. அடுத்து எப்படி இணைப்பது? 1. முதலில் உங்க மொபைலில் அல்லது கம்ப்யூட்டரில் nvsp.in என்ற இணையதளத்திற்கு போங்க. இதுவே நேஷனல் வோட்டர் சர்வீஸ் போர்ட்டல். 2. அங்கு உங்க பெயர், பிறந்த தேதி, வாக்காளர் அட்டை எண் போன்ற விவரங்களை பதிவு செய்யுங்க. 3. அதுக்கப்புறம் லாக் இன் பண்ணுங்க, அதாவது உள்ளே செல்லுங்கள். 4. அங்கு ஆதார் லிங்க் அல்லது ஆதார் கனெக்ஷன் என்ற விருப்பத்தை தேர்வு செய்யுங்க. 5. பிறகு ஃபார்ம் 6B என்பதற்கு செல்ல வேண்டும். இதுவே ஆதார் இணைக்கும் விசேஷ படிவம். 6. இப்போது உங்கள் வாக்காளர் அட்டை எண்ணும் ஆதார் எண்ணும் சரியாக உள்ளதா என்று பார்த்து அதை இணைக்கவும். 7. முடிவில் உங்கள் விவரங்களை சரிபார்த்து சமர்ப்பிக்க வேண்டும். இது போதுமா? ஆமாம். இந்த எளிய படிகள் மூலம் நீங்களும் உங்கள் ஆதார் அட்டையையும் வாக்காளர் அட்டையையும் இணைத்துக் கொள்ளலாம். மிக சுலபம், மிக முக்கியம். இது மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தினருக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் இந்த தகவலை சொல்லுங்க. அவர்களும் பயனடையலாம். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்க.